Welcome you all to WOW Thoughts. நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம நிறைய வெகுமதிகளை அடிக்கடி வாங்கி கொடுக்கறது உண்டு இல்லையா? சோ நம்ம வாங்கி கொடுக்கக்கூடியதான வெகுமதிகள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டாக்குது அப்படிங்கறத பெற்றோர்களாகிய நாம யோசிச்சு பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குதுங்க. அவங்க போடக்கூடிய எஃபர்ட்டுக்கு ஒரு ரிவார்டாக இருக்குதா, இல்லைன்னா அவங்களோட பேட் பிஹேவியரை என்கரேஜ் பண்ணுகிற விதமாக ஒரு பிரைபரியாக மாறிவிடுதா அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். பிரைபரி அப்படின்னு சொல்லும்போது சூப்பர் மார்க்கெட் சினாரியோ தான். எப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாலும் ஒரு சின்ன பிள்ளை எங்கேயாவது அழுது பிறண்டுட்டு இருக்கும் இல்லையா? நமக்கு ரொம்ப ரொம்ப காமனான ஒரு காரியம் தான் நம்ம பார்க்கிறது. சோ இந்த சூப்பர் மார்க்கெட் சினாரியோல பெற்றோர் சந்திக்கக்கூடியதான பவர் ஸ்ட்ரகிள், அந்த டான்ட்ரம்ஸ் குறித்து நம்ம தனியாவே ஒரு வீடியோ பார்த்தோம், எப்படியாக பெற்றோர் அந்த சூழ்நிலையை கையாளணும்னு சொல்லிட்டு. ஒருவேளை நீங்க அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா வாவ் அண்டர்ஸ்கோர் தாட்ஸ் அப்படிங்கறதான யூடியூப் பக்கத்துல போய் நீங்க அந்த வீடியோ பார்க்கலாம். சோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நிறைய பெற்றோர் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, அந்த இடத்துல பிள்ளைங்க வந்து அழுது புரள்றாங்களா, உருள ஆரம்பிக்கிறாங்களா, நமக்குள்ள ஒரு எம்பாரஸ்மெண்ட் வந்து அந்த பிள்ளைகிட்ட நம்ம பேரம் பேச ஆரம்பிச்சிடும். We will start to negotiate immediate. If you stop your tantrum, I'll go and get whatever you want. நீ கேட்கிற பொம்மையை நான் வாங்கி கொடுக்குறேன், உனக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறேன், உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன். சோ இமீடியட்டா நீ என்ன செய்ய, அமைதியாகி என் கூட கோஆபரேட் பண்ண. அந்த ரெண்டு நிமிஷம் சொல்யூஷனுக்காக நம்ம என்ன செய்யறோம், அந்த பிள்ளைகிட்ட பேரம் பேச ஆரம்பிக்கிறோம். That is what is bribery. Homework செஞ்சுட்டு இருப்பாங்க பிள்ளைங்க, ரொம்ப டயர்ட் ஆயிருவாங்க, இதுக்கு மேல செய்ய மாட்டேன் போமா அப்படின்றாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இமீடியட்டா நீ ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன், உனக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்குறேன். காலையில பிள்ளைங்க அவசர அவசரமா பாதி சாப்பிட்டுட்டு போவாங்க, ஃபுல்லா சாப்பாடை கம்ப்ளீட் பண்ணேன்னா நான் என்ன பண்றேன், உனக்கு தேவையான ஒரு கிஃப்ட்டை நான் வாங்கி கொடுக்குறேன், சாயங்காலம் வரும்போது உனக்கு ஐஸ்கிரீம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்கிட்ட we start to bribe. ஒரு காரியம் நடந்துட்டு இருக்கும் போது when it is on process நடுவுல நம்ம ஸ்டாப் பண்ணி நம்மளோட வேலை சீக்கிரம் நடக்கணும்ன்றதுக்காக பிள்ளைங்க கிட்ட பேரம் பேசுறோம் இல்லையா, இதுதாங்க பிரைபரி. இப்படி நம்முடைய பிள்ளைகளை நம்ம பிரைப் பண்ணி வளர்க்கும் போது நம்முடைய பிள்ளைகளுக்கே தானாவே ஒரு எண்ணம் வந்துடும், நம்ம இந்த மாதிரி விஷயம் பண்ணோம்னா அம்மா அப்பா நம்ம கேட்கறத வாங்கி கொடுப்பாங்க. So they make use of every opportunity they get. So ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா பெற்றோர் வந்து இந்த மாதிரி பிரைப் பண்றது, ஒரு பேட் பிஹேவியர் பிள்ளைங்க பண்ணிட்டு இருக்கும் போது நடுவுல ஸ்டாப் பண்ணி நம்மளோட சூழ்நிலையை டக்குன்னு மாத்துறதுக்காக நான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய விஷயத்த நோ, அதை அப்படியே விட்டுருங்க. அதற்கு பதிலா நம்ம இப்படிப்பட்ட காரியங்களை பண்ணலாம். You can reward your child. எப்படி சைல்டுக்கு ரிவார்ட் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செட் your goals. பிள்ளைகளுக்கு கரெக்டான கோல்ஸை கொடுத்துரும். இந்த வருஷம் ஃபுல்லா நீ நல்லா படிச்சேன்னா, நல்ல கிரேட் வாங்கினேன்னா உனக்கு நான் ஒரு பரிசு வாங்கி தரேன். வீட்டுல சுத்தமா வச்சுக்கிட்டீங்க, ரூமை சுத்தமா வச்சுக்கிட்டீங்க, அம்மாக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா, சாப்பிட்ட உடனே தட்டை கழுவுனீங்கன்னா, இதெல்லாம் ஹவுஸ் ரூல்ஸ். இந்த ஹவுஸ் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரிவார்ட் இருக்கு. நீங்க கேட்கக்கூடிய பொருளை நான் வாங்கி கொடுக்குறேன். இப்படி கூட செய்யலாம். பிள்ளைகளுக்கு நிறைய பொம்மைகள் பிடிக்கும் இல்லையா? என்னோட பிள்ளைங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா பார்பி டால் ஹவுஸ்னா ரொம்ப பிடிக்கும். சோ ஒரு பார்பி டால் ஹவுஸை ஒட்டி செட் ஆஃப் ரூல்ஸ் அவங்க ஃபாலோ பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே அது கூடயே எழுதி ஒட்டி, நீ இதெல்லாம் பண்ணுனேன்னா you will get this, உன்னுடைய உழைப்புக்கு உன்னோட எஃபர்ட்டுக்கு நான் கொடுக்கக்கூடியதான ஒரு பரிசு அது அப்படின்னு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி காட்டும் போது பிள்ளைங்க மோட்டிவேட் ஆகி இந்த காரியங்களை தொடர்ந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. சோ ஒரு மாசம் ரெண்டு மாசம் பிள்ளைகள் அதை பழக்கப்படுத்தி கொள்ளும் போது அவங்களுடைய வாழ்க்கையிலே அது ஒரு பார்ட் ஆயிடுது. So it is very important to reward your child. அப்பப்போ அவங்க நல்ல நல்ல காரியங்கள் பண்ணும்போது when they do a good thing அவங்களை என்கரேஜ் பண்ணுகிற விதமாக நம்ம கொடுக்கிறதா reward. So reward and bribe இது ரெண்டு பத்தி நம்ம தெளிவா பார்த்துக்கிட்டோம் இல்லையா? சோ உங்களோட பிள்ளைகளை நீங்க ரிவார்ட் பண்றீங்களா பிரைப் பண்றீங்களா அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பாருங்க. வேதத்துல இருந்து கூட ஒரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். நீதிமொழிகள் எழுதின புத்தகத்துல பதிமூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காவது வசனம் எல்லாருக்கும் தெரிஞ்சதான ஒரு வசனம். பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். சோ நான் என்னோட பிள்ளை மேல அன்பா இருக்கிறேன், என்னோட பிள்ளையை நான் வந்து நேர் வழிப்படுத்துறேன், என்னோட பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் செய்து கொடுக்கிறேங்கிற பேர்ல நம்ம நிறைய நேரங்கள்ல பிள்ளைகளை டிமோட்டிவேட் பண்ணி டிஸ்கரேஜ் பண்ணி பிள்ளைகளை தவறான வழிக்கு தள்ளுகிற பெற்றோர்களாக நாம இருக்கிறோம். கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கணும், டிசிப்ளின் பண்ண வேண்டிய இடத்துல டிசிப்ளின் பண்ணணும். எப்பப்போ அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தேவைப்படுதோ ரெண்டு கொடுத்து உட்கார வைக்கவும் நம்ம பழகிக்கொள்ளணும். ஆண்டவர் பிரியப்படுகிற பிள்ளைகளாக கர்த்தருக்குள்ள நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கும் போது எல்லா காரியங்களையும் சொல்லி சொல்லி ஆண்டவருக்கு பயந்து நாம பிள்ளைகளை வளர்க்கும் போது நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்குள்ள வளரக்கூடிய பிள்ளைகளாக இருப்பாங்க. நம்முடைய குடும்பமும் கட்டப்படுகிறதாக இருக்குது. Thank you so much all for watching. Have a great day ahead.